பிதா, சுதன், பரிசுத்தாவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தை நான்கு. துயருறுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த அருமையான காலை பொழுதிலே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பதற்காக இந்த நற்கருணை நாதராக கடந்து வந்திருக்கின்றார். அவரை ஏற்றுக்கொள்வோம், அவருடைய ஆசீர்வாதங்களை நிறைவாக பெற்றுக்கொள்வோம். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தில் நாம் வாழும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கின்றன. சில பேர் சொல்வார்கள், ஃபாதர், என்னால் இந்த பிரச்சனையை தாங்கிக் கொள்ள முடியவில்லை, இது பெரும் சுமையாக இருக்கின்றது, கவலை என்னை அழுத்துகின்றது, என்னுடைய கவலையினால் என்னுடைய காயங்கள் மிகவும் பெரிதாக மாறுகின்றன, என்னுடைய கவலைகள் என்னை என்னை காயப்படுத்துகின்றன, உள்மன காயத்தை கொண்டு வருகின்றன, மனதில் ஒரு அமைதி இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லை, ஒரு மகிழ்ச்சி இல்லை, இதனால் குடும்பத்தில் எப்பொழுதும் குழப்பம் வருகின்றது, நான் என்ன செய்ய, என்னால் இந்த உலகத்தில் வாழ முடியவில்லை, நான் தற்கொலை செய்துதான் கொள்ள வேண்டும் என்றும் அநேக பேர் புலம்பி இருப்பதை நான் கேட்டிருக்கின்றேன். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் கவலைப்படாத மனிதர் யாரும் கிடையாது. எல்லோருடைய வாழ்க்கையிலும் கவலைகள் உண்டு, பிரச்சனைகள் உண்டு, கண்ணீர் உண்டு, வேதனைகள் உண்டு, இழப்பு உண்டு. எனவே நாம் அதை புரிந்து கொண்டு, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இந்த கவலை வந்தது, அப்படி கவலை வந்தாலும் ஏன் இந்த கவலை எனக்கு ஒரு காயத்தை உருவாக்கியது என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். அவ்வாறு அறிந்து இருந்தால் எளிதாக அந்த கவலையில் இருந்து நீங்கள் வெளியிலே வர முடியும். உங்களுடைய காயங்களை நீங்களே மருந்து விட்டு ஆற்றிவிட முடியும். பாருங்கள், நமக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் எங்கு செல்கின்றோம்? மருத்துவரை போய் பார்க்கின்றோம். அவர் நம்மை ஆய்ந்து அறிந்து பார்த்து அந்த நோய்க்கின் காரணத்தை நமக்கு சொல்லி அதற்கு மாத்திரை மருந்துகளை கொடுக்கின்றார். அதனால் நாம் இரண்டு மூன்று நாட்களில் குணமடைந்து விடுகின்றோம். சாதாரண ஒரு மனிதனாக மனிதையாக நம்ம வேலைகளை செய்கின்றோம், வேலைக்கு போகின்றோம். அதே போல்தான் நம்முடைய வாழ்க்கையில் கவலை வரும் பொழுது, அதனால் காயங்கள் வரும் பொழுது உடனடியாக நீங்கள் முதலில் ஜெபமாலை எடுத்து ஒரு ஜெபமாலை சொல்லி ஜெபியுங்கள். அதன் பிறகு முழங்கால் படியிட்டு ஆண்டவருடைய வார்த்தைகளை வாசியுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு பேசுவார். அவர் உங்களோடு பேச பேச உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த கவலை மாறும். அந்த கவலை மாறும் பொழுது அதனால் ஏற்பட்ட காயத்திற்கு ஒரு மருந்தாக அவருடைய வார்த்தைகள் செயல்படும். அவர் உங்களை தொடுவார். உண்மையிலே நீங்கள் பேறு பெற்றவர்களாக மாறுவீர்கள். அதைத்தான் இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்டோமே. என் மகனே, மகளே, நீ துயருற்று கொண்டு இருக்கின்றாயா? நீ வேதனையோடு இருக்கின்றாயா? நீங்கள் நீ ஆறுதல் பெறுவாய் என்று இந்த நேரத்திலே நம்மை பார்த்து சொல்லி இருக்கின்றார். ஆண்டவர் தரக்கூடிய அந்த ஆறுதலையும் ஆற்றலையும் வல்லமையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை பெற்றுக்கொள்வது எப்படி? அவருடைய வார்த்தையின்படி நற்கருணை நாதரை நாம் ஒவ்வொரு நாளும் திருப்பலியில் சந்தித்து அவரோடு பேசி அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது உண்மையிலே நமக்குள் இருக்கக்கூடிய அந்த கவலையினால் ஏற்பட்ட காயங்கள் முழுவதும் மாறி போகும். யோவான் நற்செய்தி பதினாறாவது அதிகாரம் இருபதாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்பொழுது இந்த உலகம் மகிழும். நீங்கள் துயருறுவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எவ்வளவு அழகாக சொல்லுகிறார் பாருங்கள். நமக்கு வரக்கூடிய அந்த கஷ்டங்கள், கண்ணீர்கள், அவமானங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் சக மனிதர்கள் பார்க்கும் பொழுது அவர்கள் மகிழ்வார்களாம். பார், இவளுடைய வாழ்க்கையில் இப்படி நடந்துவிட்டது, அது இவள் செய்த பாவமாய் இருக்க இருக்கலாம், அல்லது மூதாதையர்கள் செய்த பாவமாய் இருக்கலாம், இவளுக்கு இது தேவைதான், இவனுக்கு இது தேவைதான் என்று இந்த உலகம் அவதூறாக பேசும். அதையும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் அறிந்திருக்கின்றோம், பார்த்து இருக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அது ஒரு காயமாக மாறுவதையும் நாம் உணர்ந்து இருக்கின்றோம். ஆனால் இந்த துன்பங்களும் இந்த கவலைகளும் சிறிது காலம்தான் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார். ஏன் தெரியுமா? நீங்கள் அவருடைய பிள்ளைகள், அவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறீர்கள். அந்த நம்பிக்கையில் நீங்கள் உறுதியாய் இருக்கும் பொழுது உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த வேதனையும் கவலையினால் வந்த காயம் முழுவதும் மாறும். ஒன்று பேதுரு ஒன்றாவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, சிறிது காலம் நீங்கள் பல்வகை சோதனைகளால் துயருற வேண்டி இருப்பினும் அந்நாளிலே பேருவகை கொள்வீர்கள் என்று. நீங்கள் சிறிது காலம்தான் இந்த உலகத்தில் துன்புறுவீர்கள், ஆனால் நீங்கள் பேருவகை பெற்றவர்களாயிருப்பீர்கள். இந்த நாளிலே ஆண்டவர் சொல்லுகின்றார், என் மகனே, மகளே, உன்னுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய அந்த கவலைகளும் சோதனைகளும் துயரங்களும் எளிதாக மாறி போகும். ஏனென்றால் இந்த நாட்களிலே நீ உபவாசம் இருந்து ஜெபித்து கொண்டு தான தர்மங்கள் செய்து ஒவ்வொருவருக்காகவும் மன்றாடி கொண்டு இருக்கின்றாய். எனவே உன்னுடைய கவலையையும் உன்னுடைய கவலையினால் ஏற்பட்ட காயத்தையும் நான் மாற்றுவேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். நீங்கள் இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வார்த்தைகளை விசுவசித்து ஏற்றுக்கொண்டீர்கள் என்றால் உண்மையிலும் உண்மையுமாக நீங்கள் பேறு பெற்றவர்கள். அன்பார்ந்தவர்களே, என்னுடைய வாழ்க்கையை நான் அநேக முறை உற்று கவனித்து இருக்கின்றேன். நான் நம்பி நம்பி இருந்த மனிதர்கள் மட்டுமே எனக்கு காயங்களையும் கவலையும் வேதனையும் கொடுத்து இருக்கிறார்கள். நான் என்ன செய்வேன் தெரியுமா? ஒவ்வொரு நாளும் அந்த கல்வாரி பலியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை என்னுடைய கரங்களில் ஏந்தக்கூடிய நேரத்திலே அவரிடம் கண்ணீர் விட்டு அழுவேன். ஆண்டவரே, எனக்கு இந்த கவலைகளையும் துயரங்களையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய பலத்தை தாருமையா என்று சொல்லி. அன்பார்ந்தவர்களே, இன்று வரை இந்த நேரம் வரை அவர் என்னை விட்டு பிரிந்ததை என்னால் பார்க்க முடியவில்லை. ஏனென்றால் அவர் என்னோடு கூட இருக்கின்றார். எனவே தான் அவருடைய வார்த்தைகளை நற்கருணை நாதருக்கு முன்பாக நின்று இந்த நாளிலும் உங்களுக்கு அறிவிக்க முடிகின்றது. எனவே தொடர்ந்து எனக்காக ஜெபியுங்கள், உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். உண்மையிலே இந்த நாளில் உங்களுடைய கவலைகளை அவருடைய பாதத்தில் ஒப்புக்கொடுங்கள், உங்களுடைய காயங்களை ஒப்புக்கொடுங்கள். எல்லாவற்றையும் அவர் எடுத்து மாற்ற அவர் தர தயாராக இருக்கின்றார். எனவே என்னோடு இணைந்து சில மணி துளிகள் உடைந்த உள்ளத்தோடு இருக்கலாம். நீங்கள் அவரிடம் கேளுங்கள். திருப்பாடல்கள் முப்பத்தி நான்காவது அதிகாரம் பதினெட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார், நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகிறார் என்று சொல்லி. நைந்து போய் இருக்கிறீர்களாம், உடைந்து போய் இருக்கிறீர்களாம்? கல்வாரி சிலுவையை கண் முன்பாக நிறுத்தி சில மணித்துளிகள் என்னோடு இணைந்து நற்கருணை நாதரிடம் செபிப்போமாம். நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களை தேடி வந்து எங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து எங்களை பலப்படுத்தி பக்குவப்படுத்தி உமது வார்த்தைகளை எங்களுக்குள் நிலைநிறுத்தி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையிலே கவலையினால் ஏற்பட்ட காயங்களை இந்த நாளிலே சுமந்து வந்து உமது கல்வாரி பாதத்தில் இறக்கி வைத்திருக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய கவலைகள் எல்லாவற்றையும் நீர் கல்வாரியிலே சுமந்து தீர்த்து இருக்கின்றீர். அதனால் வந்த காயங்களை சுமந்து தீர்த்து இருக்கின்றீர். இந்த நாட்களிலே எங் நாங்கள் ஏற்ப ஏற்படுத்திய இந்த காயங்கள், இந்த கவலைகள் எல்லாம் நாங்கள் செய்த தவறின் நிமித்தம்தான் என்பதை நாங்கள் அறிந்து இருக்கின்றோம்.
தகப்பனே, உமது அன்பு கரம் எங்களை தொடட்டும், உமது வார்த்தைகள் எங்களோடு இருந்து செயலாற்றட்டும். நாங்கள் இந்த உலகத்தில் பேறு பெற்ற பிள்ளைகளாய் உண்மையிலே மாறுவோம், உமக்கு சாட்சியாக இருப்போம் என்று விசுவசிக்கின்றோம். அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களோடு பேசியதற்காக நன்றி. எங்களுடைய கவலையினால் வந்த காயங்களை எடுத்து மாற்றியதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, கவலை ஏன் காயத்தை கொண்டு வருகிறது என்பதை நாம் அறிந்து இருக்கின்றோம். எனவே இந்த நாளில் துயருற வேண்டியதில்லை. கடவுள் நம்மோடு கூட இருக்கின்றார். அவர் தரும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.